ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பானிபூரி கடைக்கு தான் வந்துக்கிறோம். ஸோ டெய்லியும் இங்கே தான் ரெகுலராக சாப்பிடுவோம். எல்லா பக்கத்து ஊர்லேயும் சரி எங்கேயுமே சரி இந்தமாரி டேஸ்ட் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. வேறு லெவல் நல்லாயிருக்கும் சூப்பராக சாப்பிட்றதுக்கு. நான் நிறைய ஊரில் போய் சாப்பிட்டுக்கிறேங்க பானிபூரிலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அங்கெல்லாம் நல்லாவே இல்லை, இங்கே தான் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எடுத்த வீடியோ கிடையாது. ஒரு வாரமாக நாங்கள் சாப்பிட்டதை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிறேன். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. டெய்லியும் அப்படின்னா நான் சாப்பிட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா முதல் நாள் நான் வந்து kaalan வாங்கிட்டேன். எனக்கு kaalan ரொம்ப பிடிக்கும். இந்த kaalan மத்தியில் அந்த ஏதோ மாவு, அந்த கோஸு அதெல்லாம் போட்டு செய்கிறாங்க. அப்புறம் இந்த சேர்வா, அப்புறம் அந்த கானு இதெல்லாம் போட்டு செய்கிறாங்க. kaalan எனக்கு வாங்கி நான் சாப்பிட்டுருந்தேன். அதை பிடிங்கி கொடு நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அது சாப்பிட்டுக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பானி வாங்கிக்கினாங்க. பானி சாப்பிட்றத விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா kaalan சாப்பிட்றாங்க.
பாரு.
அடா பாவிங்களா, kaalan சாப்பிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பானி சாப்பிடுது.
பட்டு ப்ளவுஸ் வாங்கின்னு வந்துட்டு இருக்கலாம்ல.
நீங்கள் வச்சுக்கிற அந்த ரசம் பார்த்தீங்கன்னா பானியில் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த காரம் மூக்கில் ஏறுங்க. நம்ம எப்பவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டு பார்ப்போம். அவங்க கொடுக்குறத பத்தாததுக்கு நம்ம அதை கொடுக்குறத வேறு மாரி சாப்பிட்டு பார்ப்போம். அந்த பானியில் அப்படியே கொஞ்சம் காளானை வச்சு அதில் கொஞ்சம் ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. ஆனால் அந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டுருந்தாரு அவர் யார் தெரியுமா? அவர் தான் எங்கள் அண்ணன், எங்கள் ஊர் தான். சரி, எங்கன்னா கடையில் பார்த்தாருனாவே எதனா வாங்கி சாப்பிட்டோன்னா அது காசு கொடுத்துட்டு போயிடுவாப்புல. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்துட்டாரு நான் சாப்பிட்டதுக்கு. நிறையா வாட்டி அந்தமாரி காசு கொடுத்துட்டு போயிடுவார். வேணாம் நான் காசு கொடுத்துக்கிறேன், என்கிட்ட காசு இருக்குதுன்னு சொன்னால் கூட விட மாட்டார், அவரே காசு கொடுத்துட்டு போயிடுவார்.
நல்லா இருப்படா போடா.
இது பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மசாலா வாங்கிட்டேன். மசாலா சூப்பராக இருக்கும். ஸோ அதை விட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டு வந்துக்கிறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள்.
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், சிலரை பார்த்தோன்னே பிடிக்கும். ஆனா அந்த பவரை.
பார்க்காமே பிடிக்கும்டா.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா? அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
ஆனால் அவன் பாருங்களேன், பானிபூரி சாப்பிட்றது கூட ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி போட்டுன்னு வந்துக்கிறான். நான் வண்டியில் வரும்போது ஃபோன் பண்ணான், எங்கேன்னு கேட்டான். நான் பஸ்ஸில் வந்துக்கிறேன்னு சொன்னேன். சரி பானிபூரி கடையான வான்னு சொன்னான். நானும் வந்துட்டேன். அவனுக்கு வேறு கல்யாணம் ஆக போகுது, சரி நம்மளுக்கு தான் ட்ரீட் வைக்கிறான் போலன்னு சொல்லிட்டு நினச்சி வாங்கினேங்க. அப்புறமா தான் தெரிஞ்சுது அவனோட காசு இல்லைன்னு.
அட பாவிகளா, ஐயோ.
சிக்கன் பக்கோடா கடை ஃபேமஸ் ஆகிடுச்சா? வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகிடா. அவன் கவர் போடுறாங்களே அந்த கடையை.
ஆஹா,
பக்கத்துல இருக்கிற மாஸ்டர் மாமா நீதானே?
மாஸ்டர் மட்டும்தான், மாமா கிடையாது. நேம் பாடி ஸ்டோடா.
இவர் தான் நம்ம கடை ஓனரு.
ரொம்ப பெருமையா இருக்கு.
இங்க பாருங்களேன், ரெண்டு பேருக்கும் மசாலா வாங்கியாச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்துலேருந்து கரண்டி விட்டு அள்ளி சாப்பிட்றான்.
அட பிக்காளிப்பழ, அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நாசமா போறவன கூட்டிட்டு போயிருப்பா. திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான்.
ஓ, நம்ம கடைக்கு ட்ரெயின்ல எல்லாம் கஸ்டமர் வராங்கண்ணா.
அதை விட எங்கள் ஹைலைட் பாருங்களேன், இந்த கம்பி வந்து ரோட்டு போடுறவங்க போட்டு வச்சுக்கிறாங்க. இதில் ஒரு கட்டை வச்சு அழகாக வச்சுக்கிறாரு. இந்த எதனா சாப்பிட்றதுக்கு என்ன வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் ரெடி பண்ணி அந்த கட்டையை வச்சுக்கிறாங்க. மாப்பிள்ள மாப்பிள்ள சிரிக்கிறான்டா. வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சோடனே ஓட்டான். விடுங்க, ரெண்டுத்தையும் நம்மளே சாப்பிடலாம்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
சாப்பிட்றேன். டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறடி.
இந்த மசாலாவில் என்ன போடுறாங்கன்னா பொரி, அந்த பானி உடச்சி போடுவாங்க, அப்புறம் அந்த காணு, வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் சேர்வா.
இந்தாக்கா இந்தாக்கா. Thanks.
தேங்க்ஸுக்கா, தேங்க்ஸுக்கா, நன்றிக்கா, நன்றிக்கா, நன்றி.
ஆன்ல தான் இருக்கு போல. இவர் மட்டும் க்ளீனாக இருக்குதுன்னா நம்மளை மட்டும் எப்படி வேலை எடுத்துருவாரு. நல்லா தான் சூப்பராக சூப்பராக. இது பின்னாடி இருக்கிற பேனரு. தின்றத்த பாரு, ஓசியில் எதை கொடுத்தாலும் சாப்பிடுவோம் போல.
ஆளு புண்டா நான் தான் கிடைச்சனா சின்ன போடுறாங்க.
மாடி கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறேனே அவன். நீ மட்டும்தான் போடுவியா வீடியோ? நாங்களும் போடுறோம்டா. வேலை அவனு டேமேஜ் பண்ணுற மாதிரி.
ஆனால் நம்ம பேசுறதெல்லாம் கட் பண்ணுருவான், அவன் பேசுறத மட்டும் ரெடி பண்ணிப்பான்.
பேசுறதுக்கு ஏதாச்சும் பதில் இருக்கா பத்தியா?
மசாலா பாதி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் வைக்கணும். கொஞ்சம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டோம்னா அது அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் அதை மாதிரி தான் பண்ணுவேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மசாலா கொடுத்தா அப்படியே சாப்பிட்டு போயினே இருப்பாங்க. நான் அதை மாதிரி பண்ண மாட்டேன். கடைசியாக சாப்பிட்டு கொஞ்சம் வைப்பேன். அந்த கொஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
போதுமா? இன்னும் ஊற்று. போதும் போதும். இன்னும் கொஞ்சம் ஊற்றுனா ரொம்ப வெளியே தான் வரும். ஊற்றிக்கோ. தலா வா தலா, சாப்பிட்டு தலா.
அட போயா.
என்ன வெள்ளை வெள்ளை தான். ரசம் கொஞ்சம்.
இங்கே பக்கத்தில் கூட ஒரு பானிபூரி கடை இருக்குது. ஆனால் அந்த பானிபூரி கடையில் பார்த்தீங்கன்னா ரசம் ஒரு கிளாஸ் வாங்கி குடிச்சோம்னா 5 ரூபாய் தரணுமா. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, ஃப்ரீ தான், எவ்வளோ வேணால் குடிக்கலாம். அதுக்குன்னு மொத்தமாக குச்சி குச்சி காலி பண்ணுறாதீங்க.
மார்க் ஆண்டனி இது வேற, இது மாதிரி டைம்ல தான் தண்ணிலாம் ஊத்தும்.
யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா பானிபூரி சாப்பிடணும் ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் நீங்கன்னு பார்த்து சுத்தமாக காசே இருக்காது. அந்த டைம் என்ன பண்ணுவேன்னா அழகாக இந்த ரசத்தை எடுத்து குடிச்சிட்டு போயினே இருப்பேன்.
நாங்களும் 3 பானை வாங்கணும் வந்து என்ன பண்ணுறது?
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டில் வந்தோம். இது வந்து ஓட்டி செஞ்சுட்டு வந்தனால எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு வீட்டுக்கு வரதுக்கு. 9 மணி வரையும் பார்த்தீங்கன்னா கடை வச்சுருப்பாங்க. ஒரு 8:30 மணிக்கு 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா யாருமே வரமாட்டாங்க, காலியாக தான் இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா யாரும் வரலன்னு சொல்லிட்டு கடையை காலி பண்ணுறாங்க.
போட்டோக்கு நல்லா போஸ் கொடு.
பாதி பார்த்தீங்கன்னா அப்படியே விற்காமே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி டைமில் வந்து வாங்கினீங்கன்னா ஒரு சில பேருக்கு ஃப்ரீயாகவே தந்துடுவார். அது அவங்கவுங்க லக்கு. மீதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க சாப்பிட்ருவாங்க, மீதி அப்படியே கீழே கொட்டுருவாங்க. என்ன இது?
ரசம்.
காட்டுறது ஆறாவது
எல்லாத்தையும் காட்டுங்க. காலி
இன்னும் இருக்குது. அது என்ன அதே இன்னும் நிறைய பேர் kaalan போடுறது.
இன்னும் கொஞ்சம் தானா?
யாராவது கேட்குறாங்க பார்க்குறாங்கெல்லாம்.
இந்த கடை வச்சுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஊர் கிடையாது, அவங்க வந்து வெளியூர். அங்கேருந்து வந்து இங்கே கடை வச்சு இது பண்ணுறாங்க. வாடகை வீட்டில் தங்கி மாதத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. சரி மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.